வணக்கம். நான் உங்கள் கரண், பிரான்ஸ்லேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? வேலையில் தான் இருக்கிறேன். வேலையில் இருந்து கொண்டு ஒரு அரை மணி நேரம் ம், ஓய்வு டைம். அந்த நேரம் அந்த நேரத்தில் வந்து உங்களோட இங்கே வந்து நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அஞ்சு மணி ஆக போகுது. இலங்கை இந்திய நேரம் எட்டா எட்டரை மணி ஆக போகுது, எட்டு இருபத்தஞ்சு. ம், சும்மா கொஞ்சம் கேள்வி கேள்வி பதில்
Casse d'épices.
ஆஹ், கண்டுபிடிங்களே. அது சொல்லும்போது அது சம்பந்தமாக. வணக்கம் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கொஞ்சம் மழைத்தன்மை, மழை மழை குணமாக இருக்குது. ஹாய், வணக்கம் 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 வணக்கம். பிபி சேனல் வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? நலமா? Franco Bell B P channel. Yeah, okay okay. Tell me, my name Pranav. வணக்கம் பிரணாவ். ஓகே ஓகே. தெரியாதுல்ல, நீங்கள் வந்து சேனலில் வந்து பேர் வேறு மாதிரி இருக்கும். உங்களோட சொந்த பேர் சொன்னால் தானே தெரியும். பிரணாவ், ஓகே. சந்தோஷம் சந்தோஷம். ஓகே, நான் இப்போ சும்மா கொஞ்சம் கேள்வி கேட்கலாம்னு தான். My name is Karan. என்னோட பேர் கரண். ரத்னம் கிச்சன் வந்து எங்களோட என்னோட அப்பா பேர் ரத்னம். அந்த பேரில் இருக்கிறதுனால அப்படி இருக்கு. ஜிகேஆர் வணக்கம். நலம் நலம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? யா, இரவு பதினோரு மணி இருக்குமா அங்கே? பதினோரு மணி Singapore. Where you where are you from? ஃப்ரான்ஸில் இருக்கிறேன், ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். நலம் ஐயா. ஓகே, சந்தோஷம் சந்தோஷம். ஆம், ஒரு தமிழ்நாட்டில் உள்ள பெயர்கள், ஊர்களின் பெயர்கள் முடிஞ்சா சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள ஊர்களின் பேர் அஞ்சு சொல்லுங்கள். அஞ்சு பேர் வந்து ஓகே திருச்சி, அது நான் அதை சொல்ல வரல. ஓகே பிரணாவ், ஓகே திருச்சி. நான் கேட்கறது வந்து ஆ குறிலில் ஒரு கேள்வியா?
Ligne soixante et onze, direction Station.
இழிப்பூர், ஓகே இழி. உங்களோட தமிழ் டைப்பிங் அதில் இருக்காதா உங்களோட ஃபோனில்? தமிழ் தமிழில் எழுத முடியாதா? அன்னவாசலா? அன்னவாசல், அன்னவாசல். சரி சரி, ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம். அதாவது வந்து நான் வந்து கொஞ்சம் கேள்வி கேட்குறேன். கேள்வி என்ன சொன்னால், தமிழ்நாட்டில் உள்ள ஊர்கள், ஊர்களில் வந்து அ குறில்ல ஆரம்பிக்கிற ஒரு அஞ்சு ஊர்களின் பேரை கூறுங்கள். அரளிக்கோட்டை, அரளிக்கோட்டை, ஓகே ஓகே. ஆ எழுத்துல வந்து ஆரம்பிக்கிற ஒரு அஞ்சு ஊர்களின் பெயர்கள் கூறுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள பெயர்கள். அ குறில். ஒரு விளையாட்டு, ஒரு பொழுதுபோக்கு. கூறுங்கள் பார்க்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கூறுங்கள், தனித்தனியே சொல்லாமல். அவனியாபுரம், யா. மனம் விரும்பி வணக்கம் வாங்கோ. அருப்புக்கோட்டை, அவனியாபுரம். அஞ்சு அஞ்சு ஓகே. அருப்புக்கோட்டை, அவனியாபுரம். ஆண்டிப்பட்டி, ஆவன் ஆண்டிப்பட்டி வந்து ஆ ஆ நடியில் ஆரம்பிக்குது, குறில் இல்லை. நான் கேட்டது குறில் எழுத்துலையா? அரளிக்கோட்டை, புதுக்கோட்டை. நீங்கள் ஊர்கள் பேர் சொல்றீங்க. நான் கேட்டது வந்து அ குறில், ஆ குறில்ல ஆரம்பிக்கிற ஐந்து ஊர்களின் பெயர். அம்மாப்பேட்டை, ஓகே. சந்தோஷ், சந் சந்தோஷ் சிவமய, அப்படியா?
நிறைய ஊர்கள் இருக்கு, சின்ன சின்ன ஊர்கள் இருக்கு, பெரிய ஊர்கள் எல்லாம் இருக்குது. எஸ்கே வணக்கம். நல்லா வணக்கம் வணக்கம் வாங்கோ, எப்படி இருக்கிறீங்க? நலமா? ஆ, நான் கேட்ட கேள்வி வந்து அ குறில்ல ஆரம்பிக்கிற ஐந்து ஊர்களின் பெயர். அ குறில்ல ஆரம்பிக்கிற ஐந்து ஊர்களின் பெயர் தெரிந்தால் கூறுங்கள்.
Ligne soixante et onze, direction Saint-Sulpice.
Arasampatti, Arasanur, Arakkonam. வாழ்த்துக்கள் ஜேகேஆர், வாழ்த்துக்கள். அது நிறைய இருக்குது. அம்பா சமுத்திரம். அந்த இந்த மாதிரி கேட்கும் போதுதான் அந்த ஊர்களின் பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். அருப்புக்கோட்டை, அண்ணனூர், அரசம்பட்டி, அரசனூர், அரக்கோணம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அம்மா சத்திரம், அடம்பாக்கம்மா, அன்ன அன்னவாசல். ஹாய் வணக்கம் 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 வாங்கோ. சக்தி வணக்கம். வணக்கம் அக்கா, வணக்கம் வணக்கம்.
dix-sept heures deux, samedi sept juin toujours.
Aruppukottai, Avinashi, Ammapettai, Aranthangi, Acharapakkam.
Pour informer l'ensemble des conducteurs, conductrices et le personnel sur le terrain que normalement nous devrions rétablir le, le réseau, donc fin de plan B annoncé pour dix-sept heures trente, soit trente minutes avant la fin annoncée, donc euh, dix-sept heures trente, fin de plan B.
பாத்தீங்களா? Ruban வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நலமா? நலம். வணக்கம் அக்கா, வணக்கம் வணக்கம் வாங்கோ.
Merci de votre écoute. Terminé.
நலமா இருக்கிறீங்களா? ஓகே, வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி வந்து விடுகதையா? அடுத்த கேள்வி. ஓகே. அன்னூர், அரசனூர், அதிரமப்பட்டினம். அது எங்க இருக்கு? Ammanpatti, Tamil temple officer, Athipatti, Andipatti. ஆ நெடில் இல்லை, குரில். குரில்ல கூறுங்களா? நெடில் இல்லை, குரில். நன்றி நன்றி நன்றி. நலம் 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 நலம். நீங்கள் நலம்தானே? அடுத்த ஒரு விடுகதை. அலறி அலறி கூப்பிடுவான், எடுத்தால் நின்றுடுவான். அவன் யார்? அலறி அலறி கூப்பிடுவான், எடுத்தால் நின்றுடுவான். அவன் யார்?
கடிகாரம். வாழ்த்துக்கள் எஸ்கே. யா மெக்கி ரஷிவன் டெலிஃபோன். யா டெலிஃபோன். யா ராஜ்திலாக்கா இல்லா முகமது. அலாரம் டெலிஃபோன். அலாரம் வந்து நீங்கள் அமர்த்தோணும், டெலிஃபோன் எடுத்தா நின்றும்.
Huit, soixante et onze, Station, Station bis.
சரியா? telephone யா சரியான விடை. Malaiyandi வணக்கம், வாங்க, எப்படி இருக்கிறீங்கள்? இசக்கியார் மொபைல் மொபைல் டெலிஃபோன். ஓகே. நீலகண்ட பிள்ளை வணக்கம், வாங்கோ, எல்லாரும் வாங்கோ, வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்? எல்லாரும் நலந்தானே? இங்க வந்து கொஞ்சம் மழை பெய்யுது. வேலையின் இடையில வந்து ஒரு சின்ன ஒரு பதிவு. நான் பஸ்ஸுக்கெல்லாம் இருக்கிறேன் பாருங்கோ, வெளியில மழை பெய்து கொண்டிருக்கு. எனக்கு இன்னொரு இருபது நிமிஷம் இருக்குது பஸ் பஸ் எடுக்கிறதுக்கு. இதில் போட்டிருக்கு பாருங்க, ஃப்ரெஞ்சில் போட்டிருக்கு டெப்பார் நோ இரு வேன் மினிட்னு போட்டிருக்கு. அதாவது வந்து இன்னும் ஒரு இருபது நிமிஷத்துல வந்து
Donc à nouveau Ben O P C pour annoncer à l'ensemble du réseau une fin de plan B anticipée qui se fera à dix-sept heures trente.
நலம் நலம் நலம். Muthulakshmi Alarm telephone சொல்லலாம்.
Euh, merci à tous.
Fine fine, okay okay.
Terminé.
ஐயா வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். அடுத்த கேள்வி போமா? நாகூர்ல. Okay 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 okay. தொண்டித்தோ yeah Nagore. Okay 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 okay. சரிதான். நிறைய அதாவது வந்து இப்போ நிறைய ஊர்கள் வந்து எல்லாருக்கும் தெரியுமண்டில்லான நிறைய ஊர்கள் இருக்குது, ஒவ்வொரு ஊர்களும். அப்போ இந்த மாதிரி சொல்லும்போது அந்த ஊர்களையும் வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. Jasim sir hi, I am Roxana, yeah from yeah Sri Lanka. Okay, is Mubarak my all friends. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் கூறுறாங்க. வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, அடுத்த கேள்வி போமா? அடுத்த கேள்வி வந்து ஆதவன் ஆதவன் உதித்தால் மறைந்திடும், ஆயிரம் விளக்கை அணைத்திடும், அது என்ன? ஆயிரம் ஆதவன் உதித்தால் மறைந்திடும், ஆயிரம் விளக்கை அணைத்திடும், அது என்ன?
ஆ, ஜாசிம் இல்லை, சூரியன் இல்லை. ஆதவன், ஆதவன் அதான் சொல்லுனேன், ஆதவன் உதித்தாள். இல்லை, நட்சத்திரம் இல்லை, அஹ், நிலவில்லை, இல்லை.
Ligne soixante et onze.
ஆதவன் உதித்தால் மறைந்திடும்.
Direction.
வடிவா வடிவா ஜோசிங்கள். ஆதவன் உதித்தால் மறைந்திடும், ஆயிரம் விளக்கை அணைத்திடும். அது என்ன? நீலகண்டம் பிள்ளை. Ammapettai Sivaganga to Madagupatti. Okay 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 Madagupatti.
Donc je reprécise pour l'ensemble des conducteurs et pour l'ensemble du personnel sur le réseau, on annonce une fin de plan B à dix-sept heures trente, ce qui veut dire que toute relève à partir de dix-sept heures trente zéro zéro et plus se fera au lieu de relève habituel et donc pas dans les lieux de relève plan B élargi.
Okay okay. Neelakandam Pillai light இல்லை.
Donc fin du plan B élargi dix-sept heures trente, à partir de dix-sept heures trente zéro zéro, les relèves se referont au lieu de relève initiaux. Merci de votre écoute, terminé.
கண்களை திறந்து கொண்டு தூங்கும் உயிரினம் எது சொல்லுங்க சார்? மீன். ஆ, நிலவு இல்லை. ஹாய் யா, வணக்கம் வணக்கம் போபி, வணக்கம். வாங்கோ, எப்படி இருக்கிறீங்கள்? எலிஃபோன். யானை நின்று கொண்டு தூங்குமா? அப்படியா? எனக்கு தெரிஞ்சு மீன் என்று நினைக்கிறேன். சுதா ஆ, ஓவியன் வணக்கம் வணக்கம். Pourquoi? Pourquoi? Oui,
Monsieur, la, la piscine, swimming pool, which direction?
Euh, je, je cherche pour le, euh, le Garole camping, euh, n'est-ce pas? Euh, le, le C, C, C cinq.
ça c'est le ça c'est le Gayole, ça c'est le Gayole.
Non, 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 C euh, cinq, le- l'autobus, C cinq.
C cinq.
Yeah.
Oui, oui, C cinq, oui.
Uh, but don't they,
Bah, c'est, bah, ici non.
no,
It's not here.
Ici non.
no, no.
No, we know it's not here.
No. Uh, you go to other side.
Mm.
You, I think uh, five hundred meters.
There's swimming pool.
Yeah, you, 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 yeah.
We know we, we can walk, we can walk, but no.
You, no, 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 no. You walking uh, five hundred meters
Yes?
Yeah.
after uh, right side, um, this bus.
Okay.
Okay.
Okay, merci.
Thank you. <laughs> Okay, okay.
Listen.
Um, ஃப்ரெஞ்சில் கதைச்சு கதைச்சு ஃப்ரெஞ்சு கதைச்சு கதைச்சு ஆம், இங்கிலீஷ்ல கதைக்க வர மாட்டேனுது, தெரிஞ்ச இங்கிலீஷும் மறந்து போகுது, யோசிக்க வேண்டி கிடக்கு. <laughs> மீன் தான் சரியான விடையா? ஓகே, நான் சரியா சொல்லிட்டேன் பாத்தீங்களா? நான் முதல்ல உடனே சொல்லிட்டேன் விட.
soixante et onze, direction Saint-Sulpice.
Okay okay okay, அதான் அதான், சந்தோஷம் சந்தோஷம். நான் கேட்ட கேள்விக்கு விட வந்துச்சா? பனிப்பொழிவு, எலிஃபோன் இல்லை. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பல் இருள் இருள் யா ராஜ்லாம் அக்கா, இருள் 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 சரியான விடை. ஆதவன் உதித்தால் மறைந்திடும், ஆயிரம் விளக்கை அணைத்திடும். இருள் இருள் சரியான விடை. ராஜ்லாம் அக்கா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆஹ் அதே தான் விடை. அடுத்த அடுத்த ஒரு கேள்வி, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. ஆஹ் பா நெடில்ல ஆரம்பிக்கிற ஆறு வார்த்தைகளை கொண்ட ஐந்து ஊர்களின் பெயர். பா நெடில், பா நெடில்ல வந்து ஆறு வார்த்தைகள் இருக்கணும். ஆறு வார்த்தைகள், ஐந்து ஊர்களின் பெயர். இருள் சரியான விடை ஐயா, இருள் சரியான விடை. என்ன சொன்னா ஆதவன் உதித்தால் மறைந்திடும், ஆயிரம் விளக்கு, அது விளக்குகள் எல்லாம் அணைந்திடும் தானே இருள் வரும்போது. அதுதான் இருள் தான் சரியான விடை. அண்ணா வணக்கம். பால்ராஜ் வணக்கம் வணக்கம், வாங்கோ, எப்படி இருக்கிறீங்கள்? பலஸ்தீனம் அது நாட்டின் பெயர் இருக்கட்டும், ஓகே. ஊர்களின் பெயரை கொடுங்கள். நாடா ஊரா? ஊர் ஊர் ஊரின் பெயரை கொடுங்கள். நான் நலம், நீங்கள் நலமா? அண்ணா நலம் நலம். நின்று கொண்டு செல்வம் வணக்கம் வணக்கம். நின்று கொண்டு தூங்கும் விலங்கு எது சொல்லுங்கள்? பாகிஸ்தான் வராது. பாண்டிச்சேரி எஸ்.
பாண்டியூர் வந்து பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி ஆறு எழுத்து இருக்குது. ஆ, பாண்டியூர் வந்து அஞ்சு எழுத்து தானே? பாண்டியூர் அஞ்சு எழுத்து. யா பா நெடில், பாலுக்கு வரும் பா, அதான் <laughs> பாப்பா பாட்டு. ஓகேயா?
Ligne soixante et onze.
நின்று கொண்டு தூங்கும் விலங்கு குதிரை என்று சொல்றார்கள். சவுந்தரராஜன் வணக்கம், வணக்கம், வாங்க. எப்படி இருக்கிறீங்கள்? நலம் நலம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்கள்? பட்டுக்கோட்டை ஏழு எழுத்து, நான் கேட்பது ஆறு எழுத்து. மற்றது பா நெடில், குறில் இல்லை. குதிரை சரியான விடை. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். குதிரை சரியான விடை. ஆ, பால்ராஜ் பாலு ஓகே, எஸ்கே வாழ்த்துக்கள். கேளுங்கள், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதையை கேளுங்கள். ஆ, பதில் வரும், பதில் எல்லா பக்கமும் வரும். ஹாய் ஹாய் கிருஷ்ணா, வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? நலமா? ஓகே. பா ஜோனி, ஜோனி வணக்கம், வாங்கோ. பாவநாசம் அஞ்சு எழுத்து தானே இருக்கு. கிருஷ்ணா ரொம்ப நல்லா, ரொம்ப நாளாச்சு யா உங்க லைவ் வந்து. ஓகே ஓகே, அதுதான் அது சார். வாங்க வாங்க. நீங்கள் வந்தாலே கடினமான கேள்விகளை தான் கேட்கிறீங்கள். ஆஹ் அப்ப கேட்ட இப்ப எல்லாத்தையும் வந்து சுலபமா கேட்டுட்டா அப்ப அந்த கடினமான வார்த்தைகள் க அந்த இடங்களை எப்படி நாங்கள் அறிஞ்சு கொள்வது? ஊர்களை. நான் இருக்கிற நாட்டில் என்ன நேரம்னு கேட்குறீங்களா? இப்ப வந்து அஞ்சே கால், ஆஹ் ஐந்தே கால் சாயந்தரம். ஓகே, அப்ப டைம் எவ்வளவு அங்க? காவியா அப்பா டைம் அதான் இங்கே அஞ்சே கால் சாயந்தரம். ஆ கேள்வியை இன்னொரு முறை சொல்லுங்கள். ஓகே, பா நெடில், பா நெடில்ல வந்து ஒரு ஆறு எழுத்துல வந்து ஐந்து ஊர்களின் பெயர்கள் கூறுங்கள்.
சரி, ஒரு ஒரு ஒவ்வொன்று ஒன்றா கூறுங்கள். குட்டி போடும் பறவை எது? வௌவால். மூன்றரை மணி நேரம் டிஃபரன்ஸ். யா, மூன்றரை மணி நேரம். வௌவால். யா, ராஜ் திலகம் அக்கா. யா, குட்டி போடும் பறவை வந்து வௌவால். என்ன சொல்றீங்க?
Ligne soixante et onze.
சரியா? விடை சரியா?
Direction Station Sulpice.
Pazhaverkadu. யா, அது பழவேற்காடு. ப நெடில் குரில். இப்ப பாவநாசம் இருக்குல்ல, அது மாதிரி இருக்குல்ல. பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி ஆறு எழுத்து. பாலவாக்கம் சரியா? அதுதான், அதேதான் பாலவாக்கம், பாண்டிச்சேரி. மனம் விரும்பி. சரி, ஓகே ஓகே, சரி sir, okay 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 okay. Palavakkam சரியான ஐயா, பாலவாக்கம். அதே மாதிரி வேறு ஏதாவது ஊர்கள் தெரியுமா உங்களுக்கு? மாலை வணக்கம் ரஞ்சித், வணக்கம் வாங்கோ. பா என்ற எழுத்தை முதலில் தொடங்க வேண்டும். பா யா செல்வம் யா பா. ஆறு எழுத்து வர வேண்டுமா? யா, ஆறு எழுத்து வர வேண்டும். பல்லாவரம் யா, பல்லாவரம் வந்து ப குரில். போபி, நீங்கள் வந்து குரிலே போய் கொண்டிருக்கிறீங்க, நெடில் நெடிலுக்கு வர மாட்டேன்றீங்க. பாலக்காடு ஐந்து எழுத்து தெரிந்து கொள்வோம். ஆனா பாலக்காடு ஐந்து எழுத்து. மோகனப்பிரியா வணக்கம், வாங்கோ, வணக்கம் வணக்கம்.
Bonjour à tous, euh, Gwen O P C, il est dix-sept heures dix-sept, donc juste pour rappeler à l'ensemble du personnel que la fin du plan B se fera à dix-sept heures trente. Ce qui veut dire que toute relève à partir de dix-sept heures trente zéro zéro se fera au lieu initial
Pallipalayam, Pallipalayam. ப இ உப் ப ல ய உம்.
euh, des lignes impactées par le plan B élargi.
Pallipalayam எட்டு எழுத்து வருது.
Donc je répète, dix-sept heures trente zéro zéro et plus se font donc à République et tous les autres euh, lieux de relève euh, initiaux, euh, initial, pardon, des différentes lignes.
மனம் விரும்பி. பானங்குளம், பானங்குளம் எங்கே இருக்குது?
Merci de votre écoute, terminé.
எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு Panangulam? Panangulam எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது? ஆறு எழுத்து இருக்குது, கண்டுபிடிக்கலாம் என்ன, தேடி பாருங்கள். பானங்குளம் மதுரை. மதுரை மதுரை எந்த பக்கம்? மதுரையில் எனக்கு கொஞ்சம் இடம் தெரியும். பாண்டிபுரம், பாண்டிபுரம் பெறும். யா, பாண்டிபுரம் பெறும்.
ஆ, ஜசீம் பம்பலப்பிட்டி. அது பம்பலப்பிட்டி வந்து ஆ, பாவன்னா இல்லை தானே? பானால தானே வருது பம்பலப்பிட்டி. பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரி கண்டிப்பா வரும். ஓகே கோமகன் வணக்கம். வணக்கம் சகோ, எப்படி இருக்கிறீங்க? இனிய இரவு வணக்கம். ஓட்டுநர் திலகன் சாரதி.
Ligne
Usilampatti ஏரியாவில் உள்ள கிராமம். ஓகே ஓகே ஓகே, நல்லது, தெரிஞ்சு விட்டது நல்லது. சாரி தேவையில்லை, கண்டுபிடிக்கலாம். அதாவது முயற்சி தானே ஒவ்வொரு விஷயமும். இலங்கையிலும் நிறைய இடங்கள் இருக்குது பாவண்ணாவில். நான் இங்கு இல்லை, நான் போறேன். யாரும் கேட்டா நான் வரையிலே. இருக்கு இருக்குது, அதான் டக்குண்டு வர மாட்டேன்றது, அதான் உண்மை. ஆஹ் தேடுங்கள், கண்டு கண்டுபிடிங்கள். ஆஹ் நான் என்ன சொன்னா, மக்கள் வந்து காத்திருக்கிறார்கள். நான் ஒரு நாலு நிமிஷத்துல பஸ் எடுக்கணும். அப்போ பஸ்ஸை வந்து முன்னுக்கு எடுத்துக்கொண்டு போகணும். இந்த பாருங்க, மக்கள் முன்னுக்கு வெயிட் பண்ணி கொடுக்குறேன். நான் பின்ன கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். அப்போ இப்போ பஸ் எடுக்கணும். நீங்கள் தேடிக்கொண்டிருங்கள். நான் மறுபடியும் ஒரு உங்களுக்கு நேரம் இருந்தால் இன்னொரு ஒன்றரை மணி நேரத்தில் மறுபடியும் சந்திக்கலாம்.
Bonjour à toutes et à tous, Octobre, sur la ligne C quatre. Pour vous rappeler qu'on a toujours des déviation entre Marbeuf et La Salle,
<laughs> அப்படியா? பாட்டு கேட்டால் சொல்லுவோம், ஊர் பேர் கண்டுபிடிக்க முடியல.
de la quatre pour aller vers Grandquartier.
பார்ப்போம், கண்டுபிடிப்போம். நான் பஸ் எடுக்க போகிறேன்.
Fermé au niveau de, de la rue Marbeuf La Salle.
கண்டிப்பாக எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Dinesh வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
Récupérer euh, la rue de Brest pour remonter et arriver directement à La Salle.
<laughs> okay, கண்டிப்பா தேடி வையுங்கள்.
Ne pas les arrêts Colombes, Marbeuf, donc dans le sens aller direction de Grandquartier.
ஐந்து ஊர்களின் பேரை தேடி வையுங்கள், சந்திக்கலாம். வலைக்கும் சலாம். சலாம். யா ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா வெயிட் பண்ணுங்கள். நன்றி நன்றி.
Paris.